ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அகழ்வார் இந்த வார்த்தையை பார்த்தோன்னா உங்களுக்கு என்னென்ன விஷயங்கள் ஞாபகம் வருதுன்னு சொல்லி நான் ப்ரீவியஸ் வீடியோ ஒன்று போட்டிருந்தேன். ஸோ அந்த வீடியோ பார்க்காதவங்க இந்த வீடியோ இப்போ பாஸ் பண்ணிவிட்டு இந்த அகழ்வார்ங்கிற வார்த்தையை பார்த்தோன்னா உங்களுக்கு என்னென்ன வேர்ட்ஸ் ஞாபகம் வருது, அதாவது என்னென்ன டிஎன்பிஎஸ்சி ரிலேட்டடாக என்னென்ன ஞாபகம் வருதுன்னு சொல்லி ஜஸ்ட் திங்க் பண்ணி பாருங்கள், சரிங்களா? ஸோ நான் இப்போ சொல்ல போகிற எல்லா விஷயமும் உங்களுக்கு ஞாபகம் வந்துருச்சுன்னா கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, அதாவது நேற்றே நமக்கு நியூ இயர் பிறந்துருச்சு. ஸோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வரக்கூடிய குரூப் டூ ஏ மற்றும் குரூப் ஃபோரில் கண்டிப்பாக நீங்கள் ஒரு அரசு அதிகாரி ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது, சரிங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு இந்த அகழ்வார் அப்படிங்கிற வார்த்தையை பார்த்தோன்னே நமக்கு ஞாபகம் வர வேண்டியது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு திருக்குறள். அதாவது எல்லாருக்குமே இந்த திருக்குறள் மனப்பாடமாக தெரியும். அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை. இந்த திருக்குறள் வந்து எழுதினவர் யாருன்னா நம்ம எல்லாருக்குமே தெரியும், திருவள்ளுவர், சரிங்களா? ஸோ இந்த திருக்குறள் வந்து எந்த அதிகாரத்தில் இருக்குன்னா பொறையுடைமை அப்படிங்கிற அதிகாரத்தில் இருக்குது. அது இல்லாமல் இந்த குறள் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறளில் நூற்றி ஐம்பத்தி ஓராவது குறளாக இருக்குது. அதாவது இந்த பொறையுடைமைங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பதினாறாவது அதிகாரமாக இருக்குது, சரிங்களா? ஸோ இந்த அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை, இதற்கான மீனிங் என்னன்னு பார்த்தீங்கன்னா குழி தோண்டுவோரை கூட தாங்கிக் கொள்ளும் நிலம் போல அவமதிப்பவரையும் பொறுத்து கொள்வது நல்ல குணம் அப்படிங்கிற மாதிரி நம்ம திருவள்ளுவர் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த குறள்லேயே இன்னொரு தகவல் இருக்குது. அதாவது அகழ்வாரை தாங்கும் நிலம் போல, போல போன்ற அப்படிங்கிற ஓம உறுப்பு வந்து வெளிப்படையாக வந்துச்சுன்னா நம்ம வந்து அதை வந்து ஓமை அணி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அதே மாதிரி போல போன்ற சொற்கள் வந்து மறைஞ்சு வந்துச்சுன்னா அதை எடுத்துக்காட்டு ஓமை அணின்னு சொல்லுவோம். ஸோ இந்த அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை, இந்த திருக்குறளில் பயின்று வந்துள்ள அணி எதுன்னு கேட்டாங்கன்னா ஓமை அணி. ஏன்னா போல அப்படிங்கிற ஓம உறுப்பு வந்து இந்த திருக்குறளில் வெளிப்படையாக வந்திருக்கு, சரிங்களா? ஸோ ரெண்டாவது தகவல் என்னன்னு பார்த்தீங்கன்னா அகழ்வார் அப்படிங்கிறதுக்கு மீனிங் பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா தோண்டுபவர், சரிங்களா? அகழ்வார்னா தோண்டுபவர். அடுத்து வந்துட்டு அகழ்வார் அப்படிங்கிறதுக்கு இலக்கண குறிப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா வினையால் அணையும் பெயர், சரிங்களா? அகழ்வார் அப்படிங்கிறதுக்கு இலக்கண குறிப்பு வினையால் அணையும் பெயர். அப்புறம் அகழ்வார் அப்படிங்கிறதுக்கு கலைச்சொல் அறிக, அதாவது அகழ்வார்ங்கிறதுக்கு இங்கிலீஷில் என்னன்னு பார்த்தீங்கன்னா எஸ்கவேட்டர், சரிங்களா? நம்ம புக்கில் வந்து என்ன கொடுத்துருப்பாங்க, அகழாய்வு அப்படிங்கிறதுக்கு எஸ்கவேஷன் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஸோ அகழ்வார் அப்படிங்கிறதுக்கு இங்கிலீஷ் சொல் என்னன்னு பார்த்தீங்கன்னா எஸ்கவேட்டர். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா போன வருஷம், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான கரண்ட் அஃபேர்ஸில் வந்து ஒரு சில நியூஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அகழாய்வு, அதாவது நம்ம வந்து அகழ்வார் பார்த்தோம். ஸோ அகழ்வாரோட கொஞ்சம் பக்கத்தில் ரிலேட்டடாக வந்து பார்த்தீங்கன்னா அகழாய்வு அப்படின்னு சொல்லி வருது. ஏன்னா அகழ்வார்னா தோண்டுபவர். ஸோ நம்ம ஒரு நிலத்தை தோண்டும் போது நம்ம அகழாய்வு செய்யணும்னு சொல்லி சொல்லுவோம். ஸோ அகழாய்வுனா அந்த தொல்லியல் நிறுவனங்கள் நடத்துறதுல அந்த அகழாய்வு நிகழ்வு. ஸோ அதை பற்றி லாஸ்ட் இயர் கரண்ட் அஃபேர்ஸ் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா சிவகங்கை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கீழடி, அங்கே வந்து பார்த்தீங்கன்னா பத்தாம் கட்ட அகழாய்வு பணிகள் தொடங்கியிருக்காங்க. அதே மாதிரி சிவகங்கை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கொந்தகை அப்படிங்கிற இடத்துல ஐந்தாம் கட்ட அகழாய்வு அகழாய்வு பணிகள் தொடங்கியிருக்காங்க. ஸோ இதில் நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது வந்து பார்த்தீங்கன்னா சிவகங்கை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கீழடி, கொந்தகை இது ரெண்டுலேயுமே அகழாய்வு பணிகள் நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் மேற்கொண்டு வராங்க.
கீழடியில் வந்து பத்தாவது கட்ட அகழாய்வு பணியும், கொந்தகையில் ஐந்தாம் கட்ட அகழாய்வு பணியும் நடைபெற்று வருது. அது இல்லாமல் மற்ற இடங்கள், அதாவது விருதுநகர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய வெம்பக்கோட்டை, இதில் வந்து மூணாவது கட்டமும், திருவண்ணாமலை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கீழ நம மண்டியில் வந்து இரண்டாவது கட்டமும், புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பொற்பனை கோட்டையில் இரண்டாவது கட்டமும், தென்காசி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய திருமால்புரத்தில், கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் உள்ள சென்னூர், திருப்பூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கொங்கல் நகரம், கடலூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மருங்கூர் ஆகிய இடங்கள் வந்து முதல் கட்ட அகழாய்வு பணிகள் தொடங்கியிருக்காங்க. ஸோ இதில் நீங்கள் வந்து என்ன தெரிஞ்சுக்கணும்னு பார்த்தீங்கன்னா, கீழடியில் வந்து பத்தாம் கட்ட அகழாய்வு, அது மாதிரி கொந்தகையில் வந்து ஐந்தாம் கட்ட அகழாய்வு, அப்புறம் விருதுநகர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய வெம்பங்கோட்டையில் மூணாவது கட்ட அகழாய்வு, திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய கீழ நமண்டியில் வந்து இரண்டாவது கட்ட அகழாய்வு, அதே மாதிரி புதுக்கோட்டையில் இருக்கக்கூடிய பொற்பனை கோட்டையில் இரண்டாவது கட்ட அகழாய்வு. முதல் கட்ட அகழாய்வு எங்கெங்கே தொடங்கியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, திருமால்புரம், அதாவது தென்காசி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய திருமால்புரம், கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சென்னூர், திருப்பூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கொங்கல் நகரம் மற்றும் கடலூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மருங்கூர் ஆகிய இடங்களில் வந்து ஃபஸ்ட்டு டைமாக அகழாய்வு பணிகள் தொடங்கியிருக்காங்க. ஸோ மேபி சில டைமில் வந்து பார்த்தீங்கன்னா இடத்தை கொடுத்து இந்த இடம் வந்து எந்த மாவட்டத்தில் இருக்குது அப்படின்னு கேட்கறதுக்கு சான்ஸ் இருக்குது. பொறுத்துகளை நாலு இடங்கள் கொடுத்து இந்த நாலு அகழாய்வு நடப்ப நடைபெறக்கூடிய இடங்கள் எந்த மாவட்டத்தில் இருக்குன்னு கேட்கறதுக்கும் சான்ஸ் இருக்குது. ஸோ இந்த நிகழ்ச்சி வந்து கண்டிப்பாக உங்களுக்கு ஞாபகம் வந்திருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா முதலாம் அகழாய்வு நடைபெற்ற இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா பல்லாவரம். சென்னையை அடுத்து இருக்கக்கூடிய பல்லாவரத்தில் ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி மூணில் ராபர்ட் ப்ரூஸ் புட் அப்படிங்கிறவர் தான் எலும்பு மற்றும் கற்கருவிகளை கண்டுபிடிச்சிருக்காரு. ஸோ கற்கருவி, அதாவது கல் ஆயுதத்தை ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கண்டுபிடிச்சவர் யாருன்னா ராபர்ட் ப்ரூட்ஸ். இவர் வந்து எங்கே கண்டுபிடிச்சாருன்னா சென்னையை அடுத்த பல்லாவரங்கிற இடத்துல கண்டுபிடிச்சிருக்காரு. எந்த வருஷம்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி மூணு. சரிங்களா? அடுத்து அகழாய்வுல வந்து ரோமானியர்களோட பழங்காசுகள் கண்டறியப்பட்ட இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா கோவை. சரிங்களா? கோய் கோயம்புத்தூர்ல தான் கண்டுபிடிச்சிருக்காங்க. கோயமுத்தூர் கோயம்புத்தூருங்கிறதுக்கு மறு சொல் தான் வந்து பார்த்தீங்கன்னா கோவை. சரிங்களா? ஸோ கோவையில் தான் ரோமானியர்களோட பழங்காசுகள் வந்து கண்டறியப்பட்டிருக்கு. அதே மாதிரி அகழாய்வில் ரோமானிய மட்பாண்டங்கள் எங்கே கண்டறிஞ்சாங்கன்னு பார்த்தீங்கன்னா அரிக்கமேடு. சரிங்களா? அரிக்கமேடுங்கிற பகுதியில் கண்டுபிடிச்சிருக்காங்க. அடுத்து ஆதிச்சநல்லூரில் ஏராளமான முதுமக்கள் தாழி வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ அது எந்த வருஷம்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினான்கு. சரிங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலில் தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஆதிச்சநல்லூரில் ஏராளமான முதுமக்கள் தாழிகள் கண்டுபிடிச்சிருக்காங்க. அப்புறம் வந்துட்டு இந்திய தொல்லியல் ஆய்வகம். இந்திய தொல்லியல் ஆய்வகம் எப்போ ஆரம்பிச்சோம் நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஒன்றில் அலெக்சாண்டர் கன்னிங்ஹாம் அவர் தான் வந்து ஆரம்பிச்சிருக்காரு. ஸோ இவர் வந்து அதோட திட்ட இயக்குனர், முதல் திட்ட இயக்குனர். அது இல்லாமல் இந்திய தொல்லியல் துறையின் தந்தை யாருன்னு கேட்டாலும் இந்த அலெக்சாண்டர் கன்னிங்ஹாம் தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது இது வரைக்கும் நான் உங்களுக்கு ஒரு பத்து இன்ஃபர்மேஷன் சொல்லியிருக்கேன். ஸோ இந்த பத்து இன்ஃபர்மேஷனில் ஒரு எட்டு இன்ஃபர்மேஷனாக உங்களுக்கு கண்டிப்பாக ஞாபகம் வந்திருந்தால் நீங்கள் தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கண்டிப்பாக ஒரு அரசு அதிகாரி ஆகிறதுக்கான தகுதியானவங்க. ஸோ இது மாதிரி சரி பத்தில் எட்டு இன்ஃபர்மேஷன் எனக்கு வரல அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறவங்களும் கவலைப்படாதீங்க. நீங்கள் நிறைய படிக்க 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 தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்ஃபர்மேஷன் நிறைய கேதர் பண்ண முடியும். ஸோ படிக்கிறத மட்டும் விட்டுறாதீங்க, தொடர்ந்து படிங்க. அது இல்லாமல் இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் கண்டிப்பாக மறக்காமல் ஒரு லைக் பண்ணிவிட்டு இந்த வீடியோ வந்து மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். எப்பயுமே உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு புதுமையான வீடியோ வந்து எனக்கு கிடைக்கும் போது கண்டிப்பாக உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.